வணக்கம். AI உலகத்துல ஒரு பெரிய யுத்தமே ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஒரே வாரத்துல OpenAI, ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட்னு பெரிய பெரிய டெக் ஜாம்பவான்கள் எல்லாரும் அவங்களோட புது ரகசிய ஆயுதங்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த AI ஆயுத போட்டியில அப்படி என்னதான் நடக்குது? வாங்க கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
இந்த எல்லா பரபரப்புக்கும் ஆரம்ப புள்ளி இதுதாங்க. OpenAI CEO Sam Altman அனுப்பின இந்த ஒரு ரகசிய மெசேஜ். இது வெளியில கசிஞ்சப்போ OpenAI கம்பெனிக்குள்ளேயே ஒரு பெரிய புயல் கிளம்பிடுச்சு.
Code Red அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? டெக் உலகத்துல கோட் ரெட்னா அவ்வளவுதான், பெரிய அபாய சங்கு ஊதிட்டாங்கன்னு அர்த்தம். கூகுளோட ஜெமினி AI பர்ஃபார்மன்ஸ்ல OpenAI பின்னுக்கு தள்ளி நம்பர் 1 இடத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரடி சவால் தான் OpenAI இந்த அவசர நிலைக்கு தள்ளுச்சு.
சரி, இந்த மாதிரி ஒரு அழுத்தத்துக்கு OpenAI என்ன பதில் கொடுத்தாங்க? அந்த முதலிடத்தை மறுபடியும் பிடிக்கிறதுக்காக அவங்க உருவாக்குன அந்த ரகசிய ப்ராஜெக்ட பத்தி இப்ப நாம பார்க்கலாம்.
அவங்களோட பதிலுக்கு பேரு Garlic. ஆமாங்க, பூண்டு. பேர் தான் கொஞ்சம் காமெடியா இருக்கும், ஆனா இதோட வேலை இருக்கே அடேங்கப்பா. குறிப்பா ரொம்ப சிக்கலான விஷயங்களை யோசிக்கிறதுலயும் கோடிங் பண்றதுலயும் இது மத்த மாடல்ஸை விட பல மடங்கு சூப்பரா இருக்குன்னு அவங்களோட இன்டர்னல் டெஸ்ட்ல தெரிய வந்திருக்கு.
ஓகே, அப்போ இந்த Garlic மாடல்ல அப்படி என்னதான் புதுசா பண்ணிருக்காங்க, எதை சரி செஞ்சாங்க? இதோட ரகசியமே AI கத்துக்கிற முறைய மாத்துனதுதான். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு பாடத்தை எப்படி படிப்பானோ அதே மாதிரி தான். முதல்ல அந்த பாடத்தோட பெரிய கான்செப்டை புரிஞ்சுக்குது, அதான் ஸ்டெப் 1. அப்புறமா அதுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன டீடைல்ஸ்க்கு போகுது, இதுதான் ஸ்டெப் 2. இந்த சின்ன மாத்தம் தான் ஒரு பெரிய திருப்பு முனைக்கே காரணமா அமைஞ்சிருக்கு.
ஒரு பக்கம் OpenAI பவரை கூட்டுறதுல கவனம் செலுத்தும் போது ஆப்பிள் இந்த பிரச்சனைய மொத்தமா வேற ஒரு கோணத்துல பாக்குது. அவங்க கேக்குற கேள்வி என்னன்னா, எதுக்கு பெரிய பெரிய மாடல்ஸ், இருக்கிற டேட்டா வச்சே AI எப்படி இன்னும் ஸ்மார்ட்டா திறமையா மாத்துறது?
உங்களுக்கே இந்த அனுபவம் இருந்திருக்கும் இல்லையா? ஒரு பெரிய PDF ஃபைல கொடுத்து ஒரு சாட்பாட் கிட்ட கேள்வி கேட்டா அது அப்படியே குழம்பி நிக்கும், சரியா? ஆப்பிள் இந்த பிரச்சனைக்கு தான் ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிருக்காங்க.
அந்த தீர்வு பேர் தான் Clara. இங்க பாருங்க, பழைய சிஸ்டம்ஸ்லாம் ஒரு ஆமை மாதிரி அந்த பெரிய டாக்குமெண்ட்டை அப்படியே இழுத்துட்டு போகும், ரொம்ப ஸ்லோவா. ஆனா Clara என்ன பண்ணுதுன்னா, அந்த டாக்குமெண்ட்டை குட்டி குட்டி மெமரி டோக்கன்ஸா சுருக்கிடுது. இதனால தகவலை தேடுறதும் சரி, பதில் சொல்றதும் சரி, ரெண்டுமே ஒரே மூளைக்குள்ள நடக்கிற மாதிரி படுவேகமா நடக்குது.
இதோட ரிசல்ட்ட நம்பர்ஸ்ல பாப்போமா? இந்த சார்ட்ல பாருங்க, டேட்டாவை 4 மடங்கு சுருக்குனதுக்கு அப்புறமும் கிளாராவோட துல்லியம் எவ்வளவு அதிகமா இருக்குன்னு. மத்த முன்னணி மாடல்ஸை விட இது ரொம்பவே அதிகம். இது உண்மையிலேயே ஒரு பெரிய பாய்ச்சல்.
அடுத்ததா நம்ம AI கூட பேசும்போது வர்ற அந்த ஒரு சங்கடமான கேப், அந்த அமைதி இருக்குமே, அதை மைக்ரோசாஃப்ட் எப்படி சரி செஞ்சாங்கன்னு பாப்போம். பதில் சொல்ல எவ்ளோ நேரம் எடுத்துக்கும்னு நினைக்கிறீங்க? வெறும் 300 மில்லி செகண்ட்ஸ். நாம கண்ணு சிமிட்டுற நேரத்தை விட இது கம்மிங்க. மைக்ரோசாஃப்டோட இந்த Vibe Voice model நீங்க கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே பதிலை யோசிக்க ஆரம்பிச்சிடும். தாமதத்துக்கே இடமில்ல.
இது எப்படி சாத்தியம்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள். AI முழு பதிலையும் ரெடி பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணாது. அது யோசிக்க ஆரம்பிக்கும் போதே பேசவும் ஆரம்பிச்சிடும். அதனாலதான் அந்த ஒரு சின்ன கேப் கூட இல்லாம ரொம்ப இயல்பா இருக்கு.
இந்த இயல்பான உரையாடல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க அலிபாபா. அவங்களோட Live Avatar வெறும் வாய்ஸ் மட்டும் இல்ல, ஒரு முழு உருவமே நம்ம கண் முன்னாடி. பொதுவா AI வீடியோஸ்ல ஒரு பிரச்சனை இருக்கு. கொஞ்ச நேரம் ஓடுனதுக்கு அப்புறம் அந்த அவதாரோட முகம் மாற ஆரம்பிக்கும், அசைவுகள்லாம் ஒரு மாதிரி சிதைஞ்சு போகும். அலிபாபா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க.
10,000 வினாடிகளுக்கு மேல, அதாவது கிட்டத்தட்ட 3 மணி நேரம். யோசிச்சு பாருங்க, இந்த Live Avatar கொஞ்சம் கூட குவாலிட்டி குறையாம, தன்னோட அடையாளத்தை இழக்காம தொடர்ந்து இயங்கும். இதனால லைவ் நியூஸ், கஸ்டமர் சர்வீஸ்னு எங்க வேணும்னாலும் இதை பயன்படுத்தலாம்.
கடைசியா டென்சென்ட். நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த பவர்ஃபுல் AI tools எல்லாம் சில பேரால மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஆனா டென்சென்ட் AI video உருவாக்கத்தை எல்லாருக்கும் கொண்டு வராங்க.
ஆமா, பெரும்பாலான மக்களுக்கு AI video உருவாக்குறதுல இருக்கிற பெரிய தடையே இதுதான். இதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான காஸ்ட்லியான சிஸ்டம்ஸ் தேவைப்பட்டுச்சு.
ஆனா டென்சென்ட்டோட Huan Video 1.5 இத மொத்தமா மாத்துது. வெறும் 75 செகண்ட்ல, அதுவும் பல லட்சம் ரூபாய் சர்வர்ல இல்ல, நம்ம வீட்ல இருக்கிற சாதாரண கேமிங் கம்ப்யூட்டர்லயே ஒரு ஹை குவாலிட்டி வீடியோவை உருவாக்க முடியும். இதுதான் நிஜமான கேம் சேஞ்சர் இல்லையா?
சரி, இந்த ஒரு வாரத்துல நடந்தது எல்லாம் மொத்தமா பார்த்தா நமக்கு ஒரு பெரிய சித்திரம் தெரியுது. OpenAI பவரை கூட்டுறாங்க, ஆப்பிள் திறமையா அதிகப்படுத்துது, மைக்ரோசாப்ட் இயல்பான உரையாடலை கொண்டு வருது, அலிபாபா தத்ரூபமான உருவத்தை கொடுக்குது, டென்சென்ட் இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்குது. பாத்தீங்களா, ஒவ்வொருத்தரும் ஏஐயோட ஒவ்வொரு எல்லைய உடைச்சிருக்காங்க.
இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற உண்மையான கேள்வி இதுதான். இந்த ஒவ்வொரு கண்டுபிடிப்புமே தனித்தனியா இவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஒருவேளை இவங்க எல்லாரோட டெக்னாலஜியும் ஒன்னு சேர்ந்தா என்ன ஆகும்? ஓபன் ஏஐயோட மூளை, ஆப்பிளோட திறன், மைக்ரோசாஃப்டோட குரல், அலிபாபாவோட முகம், டென்சென்ட்டோட வேகம், இது எல்லாமே ஒரே ஏஐல வந்தா நாம பார்க்க போற எதிர்காலம் எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.